வணக்கம். அருள்மிகு நல்லூர் கந்தசுவாமி திருக்கோயிலின் அருளையும் ஆசியையும் வேண்டி அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினப்பலன் மற்றும் பஞ்சாங்க தகவல்களை அறிந்து கொள்ள ஆவலோடு காத்திருக்கும் உங்களுக்கு நவம்பர் மாதத்தின் 6ஆம் திகதி 2025 வியாழக்கிழமைக்கான சிறப்பம்சங்களை வழங்க வந்துள்ளேன். இன்று ஐப்பசி மாதத்தின் 20ஆம் திகதி. இன்றைய திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம். இன்று பிற்பகல் 2:55 வரை Prathamai Thithi உள்ளது. அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை இன்று காலை 6:34 வரை பரணி நட்சத்திரம் நீடிக்கும். அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம் அதிகாலை 3:27 வரை தொடரும். பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். இன்றைய யோகம் வியதிபாதம் காலை 7:04 வரை, அதன் பின் வரியான் அதிகாலை 2:41 வரை, அதைத் தொடர்ந்து பரீகம் யோகம் அமையும். கரணம் கௌளவம் பிப் 2:55 வரை, பிறகு சைதுளை அதிகாலை 12:59 வரை, அதன் பிறகு கரசை. இன்றைய விசேஷங்கள். இன்றைய நாளில் கார்த்திகை விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. விரதமிருக்கும் அன்பர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாகக் கிடைக்கும். இன்றைய சுப மற்றும் அசுப நேரங்கள். இன்றைய நல்ல நேரம் காலை 11:29 முதல் 12:15 வரை. அமிர்த காலம் அதிகாலை 1:21 முதல் 2:44 வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை 4:32 முதல் 5:20 வரை. இராகு காலம் பிற்பகல் 1:18 முதல் 2:44 வரை. எமகண்டம் காலை 6:08 முதல் 7:34 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:26 வரை. இன்று சூலம் தெற்கு திசையில் உள்ளது. ஆகையால் இன்று தென் திசை நோக்கி பயணங்களை தவிர்க்கலாம். தவிர்க்க முடியாத பயணங்களுக்கு பால் பரிகாரம் செய்து பயணத்தைத் தொடங்கலாம். சந்திராஷ்டமம் எச்சரிக்கை. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு உத்திரம் கடைசி 3 பாதம், அஸ்தம் சித்திரை முதல் 2 பாதம் சந்திராஷ்டமம் உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதையும் புதிய முயற்சிகளையும் தள்ளிப் போடுவது நல்லது. தேவையற்ற மன உளைச்சல்களை தவிர்க்கவும். பொறுமையும் நிதானமும் அவசியம். 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்கள். மேஷம், இன்று ஓய்வெடுப்பதற்கும் இனிமையாகக் கழிப்பதற்கும் ஏற்ற நாளாக அமையும். நிலம் அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்வதைத் தவிர்க்கவும்.
மாலையில் பழைய நண்பரின் வருகை மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் துணையின் ஆரோக்கியம் குறித்த கவலைகள் எழக்கூடும். பரிகாரம்: கர்ப்பிணிகளின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். ரிஷபம், இன்று உங்கள் மனம் நல்ல விஷயங்களை ஏற்கும். மூத்தவர்களிடமிருந்து பணத்தை சேமிப்பது குறித்த ஆலோசனைகளை பெறுவீர்கள். உங்கள் தேவைகளை புரிந்து கொள்ளும் நண்பர்களுடன் நேரம் செலவிடுங்கள். காதல் வாழ்க்கை இன்று ஆசீர்வாதமாக அமையும். தொழில் ரீதியாக இனிமையான நாளாக இருக்கும். பரிகாரம்: பொய், மோசடி போன்றவற்றை தவிர்க்கவும். மிதுனம், அதிக வேலை இருந்தாலும் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வியாபார லாபம் மகிழ்ச்சியைத் தரும். காதலில் மூழ்கியிருப்பவர்களுக்கு இசை போன்ற அனுபவம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் போகலாம். இன்று தனிமையில் நேரம் செலவிட விரும்புவீர்கள். பரிகாரம்: காலையில் தந்தை அல்லது குருவின் கால்களைத் தொட்டு ஆசி பெறுங்கள். கடகம், கடந்த கால முயற்சிகளின் வெற்றி உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண லாபம் கிடைக்காமல் போகலாம். வீட்டில் விழா போன்ற சூழ்நிலை மன அழுத்தத்தை போக்கும். காதல் இன்று உங்கள் மீது படரும். தொழில் ரீதியாக சிறப்பான நாள். சக ஊழியர்களின் பாராட்டு கிடைக்கும். பரிகாரம்: கர்ப்பிணிகளின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். சிம்மம், சிறிய விஷயங்களை மனதில் வைத்து கவலைப்பட வேண்டாம். கமிஷன், டிவிடெண்ட் அல்லது ராயல்டிகள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். குழந்தையின் நிகழ்ச்சி அழைப்பிதழ் மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் அன்புக்குரியவர் அதிக மகிழ்ச்சியை கொண்டு வருவார். ஷாப்பிங்கில் அதிகம் செலவு செய்வதை தவிர்க்கவும். பரிகாரம்: கர்ப்பிணிகளின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். கன்னி, சந்திராஷ்டமம் மீண்டும் கவனப்படுத்தவும். நீண்ட பயணங்களுக்கு உடல்நலம் ஒத்துழைக்கும். பிஸியான வேலையிலும் சோர்வை எளிதாகச் சமாளிப்பீர்கள். பணத்தை விரைவாகச் சம்பாதிக்கும் ஆசை இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கை இன்று இனிமையாக அமையும். பரிகாரம்: பெண்களை மதியுங்கள். உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள். துலாம், உங்கள் நம்பிக்கை ஒரு மணம் மிக்க மலரைப் போல மலரும். முக்கியமான நிதி முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டாம். குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தருவார்கள். காதலரின் உணர்ச்சித் தேவைகளுக்கு அடிபணிய வேண்டாம். துணையின் உறவினர்கள் உங்கள் திருமண அமைதியை கெடுக்கக்கூடும். பரிகாரம்: காதலருக்கு வெள்ளைவாத்து ஜோடியை பரிசளிக்கவும். விருச்சிகம், இன்று வழக்கத்தை விட குறைந்த சக்தியை உணர்வீர்கள். அதிக வேலைகளை இழுத்துப் போட வேண்டாம். இதுவரை வீண் செலவு செய்தவர்கள் இன்று பணத்தைச் சேமிக்க வேண்டும். உங்கள் பிடிவாத குணம் பெற்றோரின் அமைதியை கெடுக்கும். இன்று சக ஊழியர்கள் அன்பாக நடந்து கொள்வார்கள். பரிகாரம்: கர்ப்பிணிகளின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். தனுசு, அதிக உற்சாகமும் பேரார்வமும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். இருப்பிடத்திற்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர் உங்களை நேசிக்கிறார் என்பதை உணர்வீர்கள். வெளிநாட்டு வர்த்தகம் சாதகமாக இருக்கும். இன்று நிறைய பிரச்சினைகளுக்கு உடனடி கவனம் தேவை. பரிகாரம்: கர்ப்பிணிகளின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். மகரம், இன்று உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும். நீண்ட தூரம் நடைபயிற்சி செய்யுங்கள். வரி ஏய்ப்பு செய்பவர்கள் சிக்கலில் சிக்கலாம். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட துணைவர் ஊக்குவிப்பார். இன்று உங்கள் துணைவர் மூலம் இனிமையான ஆச்சரியம் காத்திருக்கிறது. இன்று நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். பரிகாரம்: பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது ஏழைகளுக்கு வெள்ளை பொருட்களை விநியோகிக்கவும். கும்பம், உங்கள் நேர்மறையான எண்ணங்களால் நற்பெயர் பெறுவீர்கள். இன்று பண இழப்புக்கான வாய்ப்புகள் உள்ளதால் பரிவர்த்தனைகளில் கவனமாக இருங்கள். அறிவு தாகத்திற்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்கள் வேலையை பாஸ் பாராட்டக்கூடும். துணைவர் தரும் சர்ப்ரைஸால் மகிழ்வீர்கள். பரிகாரம்: கர்ப்பிணிகளின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். மீனம், தியானமும் தன்னை அறிதலும் பலன் தரும். நிலுவைகள் வசூலாவதால் பணநிலைமை மேம்படும். குடும்பப் பிரச்சினைகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதல் தரும். காதலரிடமிருந்து பிரிந்திருப்பவர்கள் இன்று அவரை நினைக்கலாம். இன்று உங்கள் பழைய வேலைகள் பாராட்டப்படலாம். பரிகாரம்: நரசிம்ம சாலிசா மற்றும் ஆரத்தியை படியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இந்த ராசிபலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து தினசரி அப்டேட்களை பெறுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களும் பலன் பெற உதவுங்கள். நன்றி. நாளை சந்திப்போம்.